பஞ்சபாண்டவர்கள் குருநாட்டை ஆண்டு வந்தனர். தமிழ் குருநாடு என்று சொல்வார் நம்முடைய ஐயா. அரவக்கொடியோன் துரியோதனன் ஆண்டு வந்த அத்தினாபுரத்தினிலே விலங்குகளுக்கும் பறவைகளுக்கும் குடிக்க தண்ணீர் கூட இல்லை. ஆனால் குருநாட்டிலே இரவலர்க்கு ஈயும் புரவலர் மிகுதியாக இருந்தனர். இந்த குருநாடு சிவன் உறைந்திருக்கும் கைலாய மலைக்கு ஈடாகும் சிறப்பு வாய்ந்தது. துரியோதனன் அத்தினாபுரத்தை ஆண்டு வந்தாலும் அவனுடைய அகத்தினிலே தூய்மை இல்லை. சிந்தையிலே குழப்பம் கொண்ட துரியோதனனின் சிந்தனையெல்லாம் குதர்க்கமாகவே இருந்தது. நாம் ஒரு நூற்றுவராக பிறந்திருக்கிறோம். பாண்டவர்கள் ஐந்து பேராக பிறந்திருக்கிறார்கள். நாட்டை இரு சம பங்காக பிரித்து தவறு செய்து விட்டோமே, தலைக்கொரு வீதம் பங்கு வைத்தல்லவா பிரித்திருக்க வேண்டும் என்று தப்பு தப்பாக கணக்கு போட்டான் துரியோதனன். மாமன் சகுனியும் அவனுடைய எண்ணத்திற்கு ஆதரவு கொடுத்தான். சூதுபோர் ஆரம்பமானது. விளைவு, தர்மர் நாட்டை இழந்தார், வீட்டை இழந்தார், மனைவி திரௌபதியையும் இழந்தார். பஞ்சவரை காட்டிற்கு விரட்டினான் துரியோதனன். பாண்டவர்களுக்கு காடே வீடானது. குகையிலும் ஒற்றுமையாக வாழ்ந்து வந்தனர். ஆனால் உணவில்லாமல் பசுவை போன்று கதறி பசியோடு இருந்து வாடினர். இத்துன்பத்தை அறிந்த வேதவியாசர் வேயூதும் மாதவராகிய கிருஷ்ணருடன் கானகத்தில் தர்மரின் முன்னால் சென்றடைந்தார். தர்மர் ஸ்ரீகிருஷ்ணரின் பாதங்களிலே விழுந்து வணங்கினார். அவரை கரம் பிடித்து தூக்கி மார்போடு அணைத்துக் கொண்டார் பகவான்.